வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஆட்டத்தை தொடங்கிய the real game start அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தற்போது ஒரு கேமை தொடங்கி இருக்கிறார்கள் அதிமுகவினர். ஒரு முழுமையான வேட்டி கட்டி அதிமுகவினரை பார்க்க முடிகிறது. ஏன் இது அதிமுகவை இவ்வளவு பாராட்டுறேன் அப்படின்னா, அவங்க ரீசன்ட் டைம்ல செய்யக்கூடிய செயல்கள் இப்பதான்டா தாண்டா எதிர்கட்சி அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஏடிஎம்கே ராக்குடு, டிஎம்கே ஷாக்குடு அப்படின்ற மாதிரி. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீ மேடை கொடுக்கலாம் பரவாயில்ல, கார் மேலே எழுந்து நேற்று ஆர்ப்பாட்டம் பண்ணதை நம்மளால வந்து பார்க்க முடிந்தது. அது மட்டுமல்லாமல் சட்டப்பேரவைக்கு புகைப்படத்தை எடுத்து சென்று ஆளுங்கட்சியை அலற விடுகின்ற எடப்பாடியை பார்க்க முடிகிறது. ஆளுங்கட்சியை ஒட்டுமொத்தமாக அடக்கி போராட்டத்தை பண்ணக்கூடிய எடப்பாடியை பார்க்க முடிகிறது. ஃபார்முக்கு வந்திருக்கிறார் எடப்பாடி, பதற்றத்தில் இருக்கிறது டிஎம்கே. உண்மையில சொல்லனா அதிமுக அழிஞ்சிருச்சு, அழியும். அதிமுகவை அவ்வளோ சீக்கிரத்தை தயவு செஞ்சு அழிக்க முடியாதே, வாய்ப்பே கிடையாது. எத்தனை ஆட்டுக்குட்டினா வரட்டும், என்னன்னா பண்ணட்டும் அப்படின்னு சொல்றாங்களே இவங்க தான். எத்தனை அண்ணாமலைனா வரட்டுங்க. அதிமுக ஒரு எப்படி சொல்றது, உணர்வு பூர்வமான பார்ட்டிங்க. திமுகவை அழிக்க முடியாது. திராவிட கட்சிகளை எந்த கொம்பனாலும் இங்க அழிக்க முடியாதுங்க. யார் வந்தாலும் அழிக்க முடியும், என்ன பண்ணாலும் அழிக்க முடியாது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஒட்டு மொத்தமாக இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனரில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, ஆட்டத்தை தொடங்க வேண்டிய சூழ்நிலைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின், ஓகேங்களா, ஏகப்பட்ட விதமாக இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஆட்டத்தை தொடங்க வேண்டிய சூழ்நிலைக்கு அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி சொல்லணும் அப்படின்னா, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கிட்ட தனிப்பட்ட முறையில் ஆட்டத்தை தொடங்க வேண்டிய சூழ்நிலைக்கு அதிமுகவோ அல்லது மற்ற கட்சியினரோ வந்து பார்த்தீங்கன்னா வந்தாங்கன்னா அது டெஃபினெட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ இருக்கக்கூடிய நிலையில நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதிமுக ஒரு வளர வேண்டிய ஒரு பார்ட்டியா இருந்து இப்போ ஒரு மிகப்பெரிய இடத்தை நோக்கிய ஒரு நகர்வை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு எக்ஸ்ட்ரானரியா வந்து எடுத்திருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஆட்டத்தை தொடங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தனிப்பட்ட முறையில தள்ளப்பட்டிருக்கிறார்கள் நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க, நடக்கக்கூடிய ஒரு ஒரு மாற்றமும் உங்களுக்கு நிச்சயம் ஒரு மிகப்பெரிய ஒரு புரிதலை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால் வந்து ஆட்டத்தை தொடங்க வேண்டிய சூழ்நிலைக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்கலாம், கட்சியை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு.